PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. 1999இல் தீபாவளி தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்கள், அந்த திரைப்படங்கள் சூப்பர் ஹிட் திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கேப்டன், ஆக்ஷன் கிங் அர்ஜுன், இதய முரளிலாம் நடிச்சிருக்கிறாங்க. அந்த திரைப்படங்கள்லாம் தீபாவளி தினத்தன்று 99இல் வெளிவந்திருக்குது. இந்த திரைப்படங்கள்ல இவங்களுக்கு கை கொடுத்ததா கை கொடுக்கலையா என்று தான் இந்த வீடியோவில் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். என்னென்ன திரைப்படங்கள் என்று நாம் பார்க்கலாம். என்னென்ன திரைப்படங்கள் எவ்வளோ பெரிய வெற்றி, எவ்வளோ பெரிய வசூல் என்று. 1999இல் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வெளிவந்த திரைப்படம் தான் கண்ணுபட போகுதையா. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் பாரதி கணேசன், எஸ் ஏ ராஜகுமார் அவர்கள் இசையமைத்திருப்பார். இரட்டை வேடத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அப்பா புள்ளை. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ரன், கரண் போன்ற ஒரு குடும்ப திரைப்படம், ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பாடல் எல்லாமே ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. படமும் வேறு லெவலில் கொண்டு போச்சு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்கள் 125 நாள் மேலே ஓடி ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு கொடுத்த ஒரு தீபாவளி தினத்தன்று மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. இந்த திரைப்படத்தில் பிளாஷ்பேக்கில் பொறுத்த வரைக்குமே அப்பா விஜயகாந்த் வரும்போது அதில் வயிற்றுல கல்லை கட்டி அந்த நடந்த சீனு கேடிவி, சன் டிவி நிறைய வாட்டி அந்த திரைப்படத்தை பார்த்துருப்பீங்க. அந்த தோரணையாக இருக்கட்டும், அந்த பேச்சு, வயசான காலத்தில் இப்படி கஷ்டப்படுதீங்களே அப்படின்னு சொல்லி வாங்க நான் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லி ஒரு அருமையான ஒரு வசனமும் கேப்டன் விஜயகாந்த் அவரோட கதாபாத்திரத்தில் சிம்ரனும் மற்றும் சின்ன கேப்டனும் பார்த்தீங்கன்னா அதில் நடக்கும் பாடலும் சரி, படம் சூப்பராக இருக்கும். படத்தை வேறு லெவலில் அவர் கொண்டு போச்சு. 99இல் தீபாவளி தினத்தன்று இந்த திரைப்படம் 125 30 நாளுக்கிட்ட தேட்டரில் ஓடி வசூல் சாதனையாகவும் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமான ஒரு தரமான சம்பவத்தை அந்த சமயத்தில் பண்ணியிருக்கு. கேப்டன் சினிமா மார்க்கெட்டில் பொறுத்த வரைக்குமே அந்த சமயத்தில் மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வசூலையும் கொடுத்த சூப்பர் ஹிட் திரைப்படங்கள்லாம் கொடுத்துருக்கிறாரு. இந்த கண்ணுப்பட பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கேரக்டரில் இரட்டை வேடத்தில், இரட்டை வேடம் என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பெருமையாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும் திரைப்படங்களாக தான் அமையும். பொதுவாக எல்லா திரைப்படங்களுமே கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் படத்தோட வெற்றியை பொறுத்த வரைக்குமே தேட்டரில் வேறு லெவலில் கொண்டாடினாங்க. திரையரங்கில் ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு ஆதரவு பெற்ற ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இந்த திரைப்படத்திற்கு கண்ணுப்பட போகுதையா மிகப்பெரிய ஒரு வெற்றியாக தீபாவளி தினத்தன்று பட்டாசு வெடித்து கொண்டாடினாருங்க. இந்த கண்ணுப்பட போகுதையா படத்தை பொறுத்த வரைக்கும் பாடலும் சரி, ஒரு அண்ணந்தம்பி சென்டிமெண்ட் பாசமாக தன்னோட சொத்தை அபகரிக்குமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் முதல்வன். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் சங்கர். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே முதல்வன் என்ற கதாபாத்திரத்தில் மனிஷா கொய்ராலா, வடிவேலு போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் திரையரங்கில் மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக, மிகப்பெரிய ஒரு வெற்றி, பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் இருக்க பாட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பாட்டு. ஏன்னா ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு இன்னிசை தென்றல் போலவே ஏஆர் ரஹ்மான் இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உள்ள பாடல் சூப்பராக அமைஞ்சிருக்கும். அந்த சமயத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவரோட ஃபேன்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக கொடுத்த ஒரு திரைப்படம் என்பது இந்த திரைப்படம். 99இல் தீபாவளிக்கு பட்டாசு வெடித்து கொண்டாடப்பட்ட திரைப்படங்களில் ஆக்ஷன் கிங்கு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு முதல்வனாக இருந்து ஒரு நாட்டை எப்படி காப்பாற்றணும், ஒரு ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்து படித்து டிகிரி வாங்கி அதில் ஒரு பட்டம் வாங்கி அதில் முதலமைச்சராக இருந்தால் இந்த நாட்டை எந்த அளவுக்கு செயல்படுத்த முடியும் என்ற கதையை தான் இந்த திரைப்படத்தை எடுத்திருப்பாங்க. வில்லன் அவர்களை ரகுவரனை சொல்லவே வேண்டாம். வில்லத்தனம் என்றாலே ரகுவரன் தான். வேற மாதிரி இந்த திரைப்படத்தில் தன்னோட ஆக்டிவிட்டை பண்ணியிருப்பார். ரகுவரன் அவர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பராக ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். ஒரு நாள் என்னோட இடத்துல இருந்து பாரு அப்படிங்கிற ஒரு கேரக்டரை கொடுத்திருந்தாலும் அந்த ஒரு நாள் அவர் பண்ண சில விஷயங்களால நிரந்தர முதல்வராக இந்த திரைப்படத்தில் ஆக்குவாங்க. அந்த முதல்வர் ஆனதும் பணம் பாசம் எல்லாம் பிரிஞ்சு இந்த திரைப்படத்தில் கதைகளை அப்படியே கொடுத்துருப்பாங்க. அன்பு பாசம் கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் முதல்வர். திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் சூப்பராக கொண்டாடப்பட்டது. இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூலையும் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுத்த முதல்வன் திரைப்படம் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே 120 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு வசூல். கிட்டத்தட்ட 100 நாள் போஸ்ட் தான் நம்மள்ட்ட இருக்குது. 120 நாளுக்கு மேலே இந்த திரைப்படம் ஓடி இருக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா. மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த திரைப்படம் அந்த சமயத்தில் நல்ல ஒரு வசூல், நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக இதய முரளி. இதய முரளி திரைப்படம் பொறுத்த வரைக்குமே ஊட்டி என்ற ஒரு திரைப்படம் அணையன் இயக்கத்தில் வந்தது. இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்குமே இதய முரளி, ரோஜா பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் நடிச்சிருப்பார். அவரை பொறுத்த வரைக்குமே அக்ஷயகுமார் நினைக்கிறேன். அவர் தான் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வில்லன் ரோலில் பண்ணியிருப்பார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டராக இந்த இதில் பண்ணியிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை, அவங்க லவ் பண்ணுவாங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சென்டிமெண்ட்டு, ஒரு ஃப்ளாஷ்பேக்கு, அந்த மாதிரி கதையை பார்த்தீங்கன்னா எங்கேயோ எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு இது. சின்ன சேர்ந்த அவர்களை பொறுத்த வரைக்குமே ரெண்டு பேருமே விரும்பினாங்கன்னு சொல்லி அவங்கள எப்படியாவது சேர்த்து வைக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் ரோஜா அவங்கள பொறுத்த வரைக்குமே எனக்கு இவர் வேண்டாம், அவர் தான் வேணும்னு சொல்லி ஒரு எதிர்ப்பில் சில பிரச்சனைகளால் இவனால தான் இப்படி ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிசுவை இது பண்ணியிருப்பார். அந்த உட்கரு மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான். முரளியோட திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே பல திரைப்படங்களை பல கோணத்தில் நடிச்சிருப்பார். ஆனால் இந்த ஊட்டி திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டரை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது ஒரு சீரியல் கதாபாத்திரம் போல தான் இருக்கும். ஒரு ஸ்லோவாக போகும், ஸ்லோ மோஷனில் எப்படி ஒரு ஒரு திரைப்படங்களை போகும் அந்த மாதிரி இதய முரளி அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். படமும் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு பெற்றது. ஓரளவு சிறப்பான ஒரு திரைப்படம் தான். தோல்வின்னு சொல்ல முடியாது, வெற்றின்னு சொல்ல முடியாது, ரெண்டுக்கு இடைப்பட்ட அளவில் நல்ல ஒரு வசூலை கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம் தான் இந்த திரைப்படம். முரளி அவர்களுக்கு ஒரு தரத்தில் ஒரு படியாக உயர்த்தப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படங்களே ஊட்டி திரைப்படம் தான். ரோஜா, இதய முரளி ரெண்டு பேரும் காம்போலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதுவான கேரக்டரில் நடிச்சிருப்பார். முரளி அவர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு அமைதியான ஒரு குணம், அந்த பாடலும் மிக அருமையாக அமையும். அதுபோல் தேசிய கீத ஒரு பாடல் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தில் சூப்பராக அமைஞ்சிருக்கும். சூப்பர் ஹிட் திரைப்படமாக. அடுத்த திரைப்படமாக தாஜ்மஹால் பாரதி ராஜா இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். தன்னோட பையனை முதன் முதல்ல அறிமுகப்படுத்துறாரு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பாடல் எல்லாமே தாஜ்மஹால் சொட்ட சொட்டதான இது தாஜ்மஹால் என்ற பாடலாக இருக்கட்டும், எல்லா பாடலுமே சூப்பராக அமைஞ்சது. படமும் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் அவருக்கு கொண்டாடப்பட்டது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. பொதுவாக மண் சார்ந்த திரைப்படங்களை எடுப்பதிலே பாரதிராஜா அவர்களை மிஞ்சுவது யாரும் முடியாது. அந்த அளவுக்கு மண் சார்ந்த திரைப்படங்களை சிறப்பாக கொடுத்திருப்பாரு. இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ரசிகர் மட்டிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. கிட்டத்தட்ட 16 வயதுன்னு இந்த மாதிரி நிறைய திரைப்படங்கள்லாம் கொடுத்துருக்கிறாரு. அந்த திரைப்படங்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தன்னோட பையனுக்கு முதல் திரைப்படத்தை இவ்வளோ பெரிய ஒரு வெற்றியை நிலைக்கும் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க மக்கள் மத்தியில் நல்ல எதிர்பார்ப்பு இந்த திரைப்படத்திற்கு இருந்தது. இந்த திரைப்படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. தேனி, கம்பம் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் படமாக்கப்பட்டது. மண் சார்ந்த கதைகளாக இந்த திரைப்படம் அங்கே எடுக்கப்பட்டதுனால அங்குள்ள சுற்றுப்புற மக்கள்லாம் இந்த திரைப்படத்திற்கு ரொம்ப எதிர்பார்ப்பு. நம்ம ஊர் டைரக்டர், நம்ம இயக்குனர் அப்படிங்கும்போது ஒரு பாச பிணைப்புகளாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சொல்லலாம். இந்த திரைப்படத்தில் பாடலை எந்த ஒரு பாடலுமே குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பாடலும் எழுதியிருப்பாங்க. பட் லவ் ஸ்டோரி கலந்த ஒரு சின்ன ஒரு ஜாதி மையமாக வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படம் தான். ஆனால் படத்தில் வேறு லெவலில் கொண்டாடுற அளவுக்கு சிறப்பான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கும். பொதுவாக இவருக்கு இந்த திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றின்னு தான் சொல்லப்படும். மணிவண்ணன் போன்ற பலர், மனோஜ்குமார் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தரத்தில் குறையாமல் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் தீபாவளி தினத்தன்று அந்த சமயத்தில் விஜயகாந்த், அர்ஜுன், முரளி இவங்க திரைப்படங்கள்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் மோதி ஒரு சராசரியான ஒரு வெற்றியை கொடுப்பது என்பது ஒரு பெரிய விஷயம் தானே. அந்த திரைப்படம் வெற்றி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 1999 தீபாவளி தினத்தன்று வெளிவந்து சக்கப்போடு போட்ட சூப்பர் ஹிட் திரைப்படங்களை தான் நம்ம பார்த்தோம். பொதுவாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சில திரைப்படங்கள் விடுபட்டுருக்கலாம். குறிப்பாக நம்ம ரொம்ப படங்களை பார்க்க போகிறது ஒரு 5-6 திரைப்படங்களை தான் பார்ப்பது எப்பவுமே.